tiruppur மாவட்டம் உடுமலை அருகே பண்ணைக்கிணறு, கோழிக்குட்டை, கொங்கல் நகரம், புதுப்பாளையம், அடிவள்ளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் விவசாயிகள் நூறு ஏக்கருக்கு மேல் மக்காச்சோளம் பயிரிட்டுள்ளனர். திருமூர்த்தி அணை பாசனத்தில் ஆண்டுதோறும் பல்வேறு இன்னல்களுக்கு இடையே இந்த சாகுபடி மேற்கொள்ளப்படுகிறது. தற்போது சில தினங்களாக இரவு நேரத்தில் கூட்டம் கூட்டமாக வரும் காட்டுப்பன்றிகள் அறுவடைக்கு தயாராக இருந்த மக்காச்சோள பயிர்களை நாசம் செய்து வருகின்றன. இதனால் விவசாயிகள் பெரும் இழப்பை சந்தித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கூறுகையில்,
பொங்கல் நகரங்காரங்க முந்நூற்றி அறுபத்தொம்பது மக்காச்சோளம் இந்த பத்து வருஷமும் விடாமல் போட்டுட்ருக்குறோம். மாதம் வந்து ஒரு இந்த வாட்டி ஒரு ஏக்கராவுக்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபா செலவாகுது. இந்த காட்டு பண்ணி தொல்லை பத்து நாளாக பயங்கரமாக நைட்டும் பகலாக சின்னப்படுது. சீனி வெடி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி நானும் தடத்தில் விட்டு வெடி வெடியா ஏன் எல்லாம் என்னங்கிறாங்கன்னா காட்டு பண்ணி ஆளை கொன்று போடுங்கிறாங்க. பயமாகுது ரொம்ப. எங்களுக்கு சரியான நஷ்டீடு, ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த அரசு பார்த்து ஏதோ ஒரு எங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும், நேரடியாக வனத்துறை வந்து பார்க்கணும். இதுக்கு ஏதோ ஒரு முடிவு பண்ணி எங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுங்க. அது வந்துங்க ரொம்ப விளைச்சல் வந்து இப்போ ஒடிக்கிற டயத்துக்கு பக்கம் ஆயிடுச்சுங்க. ஆனால் கடைசி நேரத்துலேயும் இத்தனை தொல்லை கொடுத்தா எங்களால் என்ன பண்ண முடியும்? ஒரு விவசாயி ஏதாவது பண்ண முடியுங்களா? முப்பத்தஞ்சு ரூபா இழப்பீடு வந்தால் நாங்கள் இதை கண்டு வருஷத்தில் ஒருக்கா சோறுங்கிறோம். ஏதாவது பண்ண முடியுங்களா? நீங்களே பார்த்து வனத்துறையா இல்லை மேலதிகாரியா ஏதோ ஒரு வந்து எங்களுக்கு நேராக பார்த்து ஏதோ ஒரு இழப்பீடு கொடுக்கணும், எங்களுக்கு கொடுக்கணுங்க. நீங்கள் இதை பார்த்து உதவி செஞ்சால் உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஐயா, நாங்கள் மக்காணி விவசாயம் பண்ணிக்கிறோங்க ஐயா. பன்னி வந்து ரொம்ப தொல்லைங்கய்யா. வட்டி வாசிக்கு வாங்கி போட்டு எல்லாம் அறுபது டயத்துக்கு வரையிலும் பாருங்க ஐயா, மக்கா கருது எப்படி இருக்குதுன்னு பாருங்க ஐயா. நல்லா நைட்டில் வந்து ஒம்பது மணி பத்து மணிக்கு வந்து நாசம் பண்ணுதுங்க ஐயா. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியலிங்க. உங்கள்கிட்ட சொல்கிறோமுங்க, நீங்கள் வனத்துறைக்காரர் வந்து அதுக்கு ஏதோ ஏதோ முடிவு பண்ணுங்க. நீங்கள் பாருங்க, விவசாயம் பண்ணுற நேரத்துலைங்க பன்னி தொல்லை அதிகமாக இருக்குதுங்க. நாங்களும் கடன் உடனும் வாங்கி போட்டு வட்டி வாசிக்கு வாங்கி போட்டு விவசாயம் பண்ணுற நேரத்தில் இந்த மாதிரி இருக்குதுங்க. ஒன்றுமே பண்ண முடியலைங்க. பக்கத்து கிராமம் அடிவெள்ளி, கோழிக்குட்டை, நகரம், ப அஞ்சாறு கிராமம் பத்து கிராமத்துக்கு பக்கமுங்க பூரா இப்படித்தான் இருக்குதுங்க கருதுங்க. நல்லா விவசாயம் பண்ணி வரையில் இந்த மாதிரி இருக்குதுங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலிங்க. நீங்கள் ஏதோ வந்து ஃபாரஸ்ட்டில் அவங்க வந்து ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கய்யா. நீங்கள் வந்து ஏதோ நைட் நேரம் ஒரு ரோந்து படைக்கு வந்து ஒரு நாலஞ்சு தடவை வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா, நாங்கள் கொஞ்சம் வனத்துறை வந்து பார்த்துட்டு போனாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குங்க. இப்போவே நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்குங்க. அது நீங்கள் தான் பார்த்து முடிவெடுக்கணும்.